தித்திக்கும் திருப்புகழ் 51. அவகுண விரகனை. அவகுண வீரகனை வேதாள ரூபனை அசடனை மசடனை ஆசார ஈனனை அகதியை மரபனை ஆதாளி வாயனை அஞ்சு பூதம் அடைசிய சடவனை மோடாதி மோடனை அழி கருவழி வரு வீணாதி வீணனை அழுகலை யவிசலை ஆறான ஊனனை அன்பில்லாத கவடனை விகடனை நானாவிகாரனை வெகுளியை வெகுவித மூதேவி மூடிய கலியனை அலியனை ஆதேச வாழ்வனை வெம்பி வீழும் களியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாபாதனாகிய கதியினி தனையடி நாயேனை ஆளுவ தெந்த நாளோ. மவுலியழகிய பாதாளலோகனு மரகத முழுகிய காகோதராஜனு மனுநெறியுடன் வளர் சோனாடர் கோனுடன் நும்பர் சேரும் மகபதி புகழ் புகழ் புலியூர் வாழு நாயகர் மடமையில் மகிழ்வுற வானாடர் கோவென மலைமகள் உமை தரு வாழ்வே மனோகர மன்றுள்ளாடும் சிவ சிவ ஹர ஹர தேவா நமோ நம தரிசன பரகதியானாய் நமோ நம திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம செஞ்சொல் சேரும் திரு திருதரு கலவி மணாளா நமோ நம திரிபுரமேறி செய்த கோவே நமோ நம ஜெய ஜெய ஹர ஹர தேவாசுராதிபர் தம்பிரானி.